செல்வராஜ், நெல்லையில் செய்தி என்ன தகவல்கள் இருக்கிறது?
நிச்சயமாக சாருலதா, டிஎன்பிஎஸ்சி மூலமாக குரூப் டூ தேர்வு என்பது இன்று காலை சரியாக ஒன்பது முப்பது மணிக்கு நடைபெற உள்ளது. இதற்காக திருநெல்வேலி மாவட்டத்தில் எழுபத்தி மூணு மையங்களில் இருபதாயிரத்தி இருநூத்தி இருபத்தி மூணு பேர் இந்த தேர்வை வந்து எழுத உள்ளார்கள். குறிப்பாக இது திருநெல்வேலியில் உள் திருநெல்வேலி, பாளையங்கோட்டை, சேரன் மகாதேவி, அம்பாசமுத்திரம் ஆகிய நான்கு வட்டலங்களில் எழுபத்தி மூணு மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இன்று காலையிலிருந்தே நெல்லை டவுனில் உள்ள சாப்டர் பள்ளியில இன்று காலையிலிருந்தே அந்த தேர்வு எழுதுவதற்காக வரக்கூடியவர்கள் நேரடியாக வந்து தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட அறைகளுக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். ஒன்பது மணிக்கு சரியாக ஒன்பது மணிக்கு வந்து அதோட மெயின் கேட் என்பது அதை வந்து அடைக்கப்படும். ஒன்பது மணிக்கு மேல் வரக்கூடிய யாரா இருந்தாலும் தேர்வு எழுதுவதற்கு அனுமதிக்கப்பட மாட்டாது என டிஎன்பிஎஸ்சி நிர்வாகம் என்பது ஏற்கனவே தெரிவித்துள்ளது. தேர்வு சம்பந்தமாக அனைத்து நடவடிக்கைகளையும் கண்காணிப்பதற்காக தேர்வினை சுமூகமாக நடத்துவதற்காக ஒவ்வொரு வட்டத்திற்கும் ஒரு துணை ஆட்சியர் வீதமாக நான்கு வட்டங்களுக்கு துணை நான்கு ஆட்சியாளர்கள் கண்காணிப்பு அலுவலகத்தில் வந்து நியமனம் செய்யப்பட்டுள்ளார்கள். மேலும் ஐந்து பறக்கும் படைகளும் தேர்வுக்குரிய பணிகளை மேற்கொள்வதற்காக நாலு வட்டாட்சியர் மற்றும் துணை வட்டாட்சியர் நிலையில் பதினேழு இயக்க குழு அலுவலர்களும் நியமிக்கப்பட உள்ளார்கள். அதே போல எழுபத்தி மூணு ஆய்வு அலுவலர்களும் நியமிக்கப்பட்டுள்ளனர். மேலும் தேர்வின் நடவடிக்கைகளை பதிவு செய்வதற்கு பொருட்டு எழுபத்தெட்டு மையங்களிலும் வந்து தனியாக வீடியோகிராஃபர் மூலமாக நியமிக்கப்பட்டு அது முழுவதுமாக வீடியோ பதிவு செய்யப்படுகின்றன. மேலும் தேர்வு மையத்திற்கு வரக்கூடிய பகுதிகளில் வந்து பாதுகாப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன. குறிப்பாக காவல்துறை மூலமாக நேரடியாக வரக்கூடிய ஒவ்வொருவரும் தங்களுடைய பாதுகாப்பு பணிகளை வந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறார்கள். தொடர்ந்து பல்வேறு பகுதியில் வந்து வரக்கூடிய பொதுமக்கள் தங்களுடைய தேர்வு எழுதக்கூடியவர்கள் சரியாக ஒன்பது மணி அளவில் நேரடியாக இந்த மையத்திற்கு அந்தந்த மையங்களில் வந்து ஒதுக்கப்பட்ட பகுதிக்கு நேரடியாக வர வேண்டும் என டிஎன்பிஎஸ்சி நிர்வாகம் என்பது ஏற்கனவே தெரிவித்திருந்தது. மேலும் தங்களுக்கான தேர்வு மையங்கள் தெரியவில்லை என்றால் நேற்றே அந்த மையத்திற்கு நேரடியாக வந்து அவர்கள் தங்களுக்கான தேர்வு எழுதும் மையங்களை வந்து கண்டறியலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளன. மேலும் அந்தந்த மையங்களில் வந்து நேரடியாக மின்தடை எதுவும் ஏற்படாமல் இருப்பதற்காக இங்கு இன்று காலை ஒன்பது முப்பது மணியிலிருந்து பன்னிரண்டு முப்பது மணி வரை சுமார் இரண்டு மணி நேரமாக அந்த தேர்வு என்பது நடைபெறுவதை ஒட்டி மின் தடை எதுவும் ஏற்படக்கூடாது என்பதற்காக மின்வாரியத்துறை அதிகாரிகளும் அந்தந்த மையங்களில் வந்து நியமிக்கப்பட்டுள்ளார்கள். மேலும் நூத்தி எட்டு குறிப்பாக ஆம்புலன்ஸ் மூலமாக அந்தந்த பகுதியிலே மருத்துவ குழுவினர் வந்து நியமனம் செய்யப்படும் என டிஎன்பிஎஸ்சி நிர்வாகமும் மற்றும் மாவட்ட நிர்வாகமும் அறிவித்திருந்தது. ஆனால் கடந்த முறை இங்குள்ள சாப்டர் பள்ளியில் வந்து அதுபோல மருத்துவ முகாம் என்பது நடத்தப்பட்டிருந்தன. ஏனென்றால் ஏதேனும் தேர்வு எழுத வருபவர்களுக்கு ஏதேனும் உடல்நல பாதிப்பு ஏற்பட்டால் உடனடியாக அவர்களுக்கு சிகிச்சை அளிப்பதற்காக அந்தந்த தேர்வு மையங்களில் வந்து உணவு மருத்துவ முகாம்கள் வந்து நடத்தப்படும் என தெரிவித்திருந்தார்கள். ஆனால் தற்போது அந்த மருத்துவ முகாம் என்பது தற்போது நடத்தப்படவில்லை. ஆனால் தொடர்ந்து இங்கு வரக்கூடிய ஒவ்வொருவருக்கும் நேரடியாக அந்தந்த அறைகளை வந்து கண்டறிவதற்காக அங்கங்க ஒரு அலுவலரும் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். ஏனென்றால் வரக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு நேரடியாக அந்த தேர்வு எழுத வரக்கூடியவர்களுக்கு அந்த அறை என்பது சரியாக தெரியவில்லை என்றால் அதற்காக ஒரு அதிகாரி நியமிக்கப்பட்டு அவர்கள் அந்த வரக்கூடிய தேர்வு எழுத வரக்கூடியவர்களுக்கு வந்து உதவி செய்யும் வகையிலும் ஒவ்வொரு மையங்களிலும் வந்து ஏற்பாடுகள் வந்து செய்யப்பட்டுள்ளன. தொடர்ந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என திருநெல்வேலி மாவட்ட நிர்வாகம் என்பது தெரிவித்தது. என தேர்வு எழுத செல்பவர்கள் எந்த பகுதியிலிருந்து தங்களுடைய பேருந்துகளில் செல்வதற்காக அனைத்து ஏற்பாடும் செய்யப்படும் என்று அறிவித்திருந்தார்கள். அதுபோன்ற ஒரு பெயரளவில் மட்டும்தான் அந்த அறிவிப்பு என்பது இருக்கிறது. பல மையங்களுக்கு நேரடியாக வரக்கூடிய பொதுமக்களும் மற்ற தேர்வு எழுதக்கூடியவர்களுக்கு அதுபோன்ற பேருந்து வசதிகளை மேற்கொள்ளப்படவில்லை என்பது ஒரு ஒரு விதமான குற்றச்சாட்டு என்பது எழுந்துள்ளது. தொடர்ந்து இது போன்ற டிஎன்பிஎஸ்சி நிர்வாகம் மற்றும் மாவட்ட நிர்வாகம் இது போன்ற தேர்வு எழுத வருபவர்களுக்கு தங்கள் முறையான அறிவிப்புகளை வந்து நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதுதான் தேர்வு எழுத வரக்கூடியவர்களின் கோரிக்கையாக உள்ளது. தொடர்ந்து நெல்லை மாவட்டத்தில் எழுபத்தி மூணு மையங்களிலும் பலத்த போலீஸ் பாதுகாப்பு என்பது போடப்பட்டுள்ளது. நாலு வட்டங்களில் நடைபெறக்கூடிய இந்த தேர்வு மையத்திற்கு இன்று காலையிலிருந்தே போலீசார் தங்கள் பாதுகாப்பு பணியில் அமர்த்தப்பட்டுள்ளனர். சார் சார்லதா.
தொடர்ந்து இணைப்பிலிருந்து குரூப் டூ மற்றும் குரூப் டூ ஏ முதல்நிலை தேர்வு குறித்த தகவல்களை பகிர்ந்தமைக்கு நன்றி செல்வராஜ்.